வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் மொச்சை கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் மொச்சையை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் புளி ரொம்ப குறைவாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் தக்காளி தான் அதிகம் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் நிறையா சின்ன வெங்காயம் பூண்டு போட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மொச்சையை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக நான் பானையில் சட்டியில் கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போட்டு மொச்சையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மொச்சையை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே கத்திரிக்காயோடு போட்டால் வேகாது. நல்லா வேக வச்சு எடுத்த பிறகு நல்லெண்ணெய் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், எங்கிட்ட வந்து வெங்காய வடகம் இருந்தது, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா வெந்தயம் ஜீரகம் ஆட் பண்ணி தாளிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. இதெல்லாம் தாளித்த பிறகு 4 பச்சை வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். எடுத்து இதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காயும் நான் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கின பிறகு கத்திரிக்காய், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு இருக்கோம் இல்லையா மொச்சை, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வேக வச்ச மொச்சையும் இந்த தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் சொன்னேன் இல்லையா புளி கொஞ்சமாக எடுத்து தக்காளியும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் தக்காளியும் இதில் ஊற்றி, இதில் மிளகாத்தூள் நான் குறைவாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு தேவைக்கேற்ப எல்லாம் போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான ஒரு தேங்காய் மசாலா அரைக்கணும். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்துகிட்டு, ரொம்ப தேங்காய் வேணாம் அப்படின்னா நீங்கள் புளிக்குழம்புக்கு ஆட் பண்ணாமல் கூட ஸ்கிப் பண்ணிடுங்க. பட் நாங்கள் ஆட் பண்ணி தான் செய்வேன். அதில் எள்ளு கொஞ்சம் ஒரு டீஸ்பூனோ 2 டீஸ்பூனோ எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை, வறுத்த கடலை இருக்கும் இல்லையா, பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணி இதை நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நம்ம புளிக்குழம்பு எவ்வளோ நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் மசாலாவை இதில் ஆட் பண்ணி ஒரு 5 to 5 minutes போதும் மேக்ஸிமம், அதுவே அதிகம்தான். 3 to 5 minutes மட்டும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை மறுபடியும் ஒரு 3 மினிட்ஸ், நாம் அதிகம் நான் பாயில் பண்ண விட மாட்டேன். தேங்காய் போட்ட பிறகு ஒரு 3 மினிட்ஸ் தான் பாயில் பண்ணுவேன். அந்த பாயில் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணி நம்ம நல்லெண்ணெய் மேலே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா புளிக்குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நான் நல்லெண்ணெய் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சுவையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.